ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் உடுமலைப்பேட்டை கிளை சங்கத்தின் சார்பில் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று உடுமலைப்பேட்டை அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார், பூண்டு வற்றல் புளிக்குழம்பு, ரசம், மோர், வெண்டைக்காய் பொரியல், வடை, ஊறுகாய், அப்பளம் ஆகியவை குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் கருணைமிகு செல்வகுமார், பிரபாகரன், சாந்தாமணி, கார்னிஷா குடும்பத்தினர், பெதப்பம்பட்டி. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்பது இரண்டு தொன்னூற்று நான்கு ஆறு. நன்றி, வணக்கம்.